December 20. Mister Joseph Jacob. அவருக்கு இயேசு என்று பெயரிடு, ஏனெனில் அவர் தமது மக்களை அவர்களது பாவங்களிலிருந்து மீட்பார். மத்தேயு 1:21. பாலஸ்தீனத்தில் மண நியமனம் என்பது சட்டத்தின்படி முறியடிக்க முடியாதது. ஆனால் மணநாள் வரை பால் உறவு கூடாது. மரியாளை பகிரங்கமாய் அவமானப்படுத்துவதற்கு பதிலாக ரகசியமாய் சட்ட ஏற்பாடு ஒன்றின் மூலம் நிச்சயத்தை முறித்துவிட யோசேப்பு எண்ணியது அவரது நற்குணம். மரியாளை தனக்கு மனைவியாய் ஏற்றுக்கொண்டது அவரது சற்குணம். கர்த்தருடைய தூதன் அவனுக்கு கட்டளையிட்டபடியே மரியாளை சேர்த்து கொண்டான் என்று மத்தேயு மெச்சுகிறார். மத்தேயு 1:24. நன்னடத்தையற்ற ஒருவனுக்கு தனது மணப்பெண் ஏற்கனவே கருவுற்றிருப்பது தெரிந்தால் அவனுக்கு அது ஆச்சரியமாயிருந்தாலும் அதிர்ச்சி இல்லாதிருக்கலாம். ஆனால் நீதிமானாய் சமுதாயத்தில் நன்மதிப்பு பெற்றிருந்த யோசேப்புக்கு என்னதான் விளக்கம் கொடுத்தாலும் மக்களுக்கு முகம் கொடுப்பது அவ்வளவு எளிதல்ல. ஆனால் மரியாளின் கர்ப்பம் தூய ஆவியானவரால் ஆனது என்று தூதன் உரைத்ததும் யோசேப்பு ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. எவ்வித நாடக பாணியுமின்றி ஏதோ கனவில் வந்த கடவுளின் சொல்லிற்கே அவர் அவ்வளவாய் கீழ்ப்படிந்தார். நடத்துதல் எவ்வழியாய் வந்தாலும் ஆண்டவர் நம்மோடு பேசியிருக்கிறார் என்ற உள்ளுணர்வு நமக்கு இருக்குமானால் இன்னும் கூடுதல் நிச்சயம் தேடுகிறோம் என்ற போர்வையில் கீழ்ப்படிதலை காலம் தாழ்த்தக்கூடாது. வசதிப்படியல்ல, மனசாட்சியின்படி அரசு சட்டங்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்றும் யோசேப்பு நமக்கு போதிக்கிறார். நாசரேத்திலிருந்து 90 மைல் தொலைவில் பெத்லகேம் இருந்தது. அதற்கு குறைந்தது 3 நாள் பயணம் பிடிக்கும். அகஸ்து அரசனின் ஆணைக்கு கீழ்ப்படிந்து தங்கள் பெயர்களை பதிவு செய்ய பிரசவ காலம் நெருங்கியிருந்த மரியாளை கூட்டிக் கொண்டு யோசேப்பு சிரமமான பயணத்தை மேற்கொண்டார். அரசுக்கு கீழ்ப்படிவது ஆண்டவருக்கு கீழ்ப்படிவதாம் என்று யோசேப்பு அறிந்திருந்தார். லூக்கா 2:1-6 வரை. குழந்தை இயேசுவை எதிரிகளிடமிருந்து பாதுகாக்க கடவுள் 3 முறை கனவில் யோசேப்போடு பேசினார். மத்தேயு 2:13. பெத்லகேமிலிருந்து அவன் எகிப்திற்கு ஓடினான். இஸ்ரவேல் நாட்டிற்கு திரும்பிய போது கலிலேயா பகுதிகளுக்கு திரும்ப வேண்டியதாயிற்று. பால் கொடுக்கும் தாயோடும் பச்சிளங் குழந்தையோடும் இப்படி அங்கும் இங்கும் அலைவது எளிதா? உலகில் தமது மகனை அற்புதமாய் பிறப்பித்த இறைவன் அவரை அற்புதமாய் பாதுகாக்கவும் முடியாதா? எதிரிகள் காணாதவாறு ஓடிப்போ என வெறுமனே சொல்லிக் கொண்டிருக்கும் தூதர்கள் என்னையும் என் குடும்பத்தையும் சுற்றி பாளையமிறங்கி எங்களை ஏரோதிகளிடமிருந்து காக்கக்கூடாதா? இந்த குழந்தை உண்மையாகவே இறைமகன் தானா? இவர்தான் இரட்சகரா? இவ்வித கேள்விகள் யோசேப்புக்கு வராமலாயிருந்திருக்கும். ஆனால் கடவுளுக்கு கீழ்ப்படிவதை வாடிக்கையாய்க் கொண்ட யோசேப்பு மனதின் இயல்பான தர்க்கங்களுக்கு இடங்கொடாது விசுவாசத்தினாலேயே நடைபோட்டான். யோசேப்பு வாழ்க!